Welcome, everyone. First of all, uh, thank you for being here. Uh, I my hope pleasure. My movie. <laughs> so, how was the experience working this movie? My experience was fantastic. Um, when I heard that CV Kumar's uh, uh, debut movie, I was like, I was really excited. Uh, to be working on it, and then uh, Sandeep called me and he said, It's a fantastic story you must hear. And when I heard the story, I loved it, and there was a big yes for the film. So I'm really glad I'm a part of it. Um, was it tough as a performer uh, to perform in this movie? Were you challenged in any way as an actor? No, actually, I had a lot of fun working on this film because normal ga, uh, in normal, normally uh, we. Uh, girls get to do something which has nothing to do with something like this we only dance around the trees and mostly you know we just smile and get angry and all that but in this movie i got to do a lot of things uh, i'm playing a psychiatrist Kayatri, and which was a very different character it's very na acting is extremely natural and there's nothing artificial about my character or the film extremely realistic it wasn't difficult it was fun. any memorable moments from the shooting memorable. the whole thing. <laughs> We were shooting. Uh, we were shooting on a boat, and I have seasickness. And I was, um, yeah, I was quite sick on the boat. But then after I, I finished, and I came on the land. That was my most memorable moment. <laughs> uh, did you have a chance to watch the whole movie? Not yet, but I'm hearing that uh, Sir has taken a fantastic movie, and it, it looks really nice. I can't wait to watch the film. In fact, if I get an opportunity, I would just delay my flight or just keep a flight for next year and watch the whole film today. So any future plans to stay in Tamil cinema and act in more movies? I have my, my future plans is just to work in movies. Any industry, I don't care about the industry. You know, actors like water is flowing all the time. ஸோ ஐ ஆம் ஐம் ரியலி கிளாட் ஆஃப்டர் பிரம்மன் திஸ் மை செகண்ட் ஃபிலம் எம் பேக் இன் தமிழ் அண்ட் யா இஃப் ஐ கெட் மோர் ஆப்பர்ச்சுனிட்டீஸ் குட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வை நாட் ஐ வுட் லவ் தமிழ் பீப்புள் மேக் அமேசிங் மூவிஸ் ஸோ ஐ வுட் லவ் டு பி அ பார் ஆஃப் எனி ஒன் ஆஃப் இட் மாநகரம் முடிஞ்ச உடனே ஒரு மூணு நாலு மாதத்தில் நாங்கள் மாயவன் ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டோங்க அண்ட் உண்மையாக சொன்னோம்னா மாயவனில் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்பட்டுருக்கேங்க ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா சி வி சரோட டைரக்ஷன் டெபியூ அந்த படத்தில் நான் ஹீரோ பண்ணுறது அவர் எத்தனை ஹீரோவியோ எத்தனையோ ஆர்டிஸ்ட்டு எத்தனை டெக்னீஷியன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாலும் மறந்துடுவாராக ஞாபகம் வச்சு பாரு தெரியல என்ன மட்டும் வாழ்க்கையை மறந்துட மாட்டார் ஏன் ஏன்னா அவர் முதல் படத்தில் ஹீரோ அது ஒரு அப்படி அவருக்கு ஞாபகத்துலேயாவது கண்டிப்பாக இருந்துருவேன்ற ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குது நானும் அவரும் எப்போலேருந்தும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு ஸோ அப்பப்போ ஃபோன் அடிப்பார் பிரதர் இந்த படம் ஒன்று பண்ணலாமான்னுவார் ஐயோ கண்டிப்பாங்க நீங்கள் சொல்லுங்கன்னு அதுக்கப்புறம் அப்ஸ்காண்ட் ஆகிடுவார் சடனாக ஒரு நாள் காலடிச்சு இப்படி ஒரு படம் பண்ணணுன்னு இருக்கேன் இது மாதிரி கதை பண்ணலான்னாரு நானும் ஓகேண்ணே ஆனால் டைரெக்டர் யாரும் சொல்லவே மாட்டேங்கிறார் நானும் கேட்கல ஏன் அவர் மாதிரி நம்பிக்கை அனுப்புவார் இப்போல்ல நான் வெயிட்டிங்கில் இருக்கேன் அதுக்கப்புறம் தான் அவர் க்ளோஸ் அசோசியேட் அசிஸ்டன்ட்டு பரத் ஃபோன் பண்ணார் சார் எல்லாம் இருக்கு பிரதர் டேரக்டர் யாருன்னு யாரும் ஒன்றும் சொல்லவே இல்லையானு சிஎஸ்டர் தான் டைரக்ட் பண்ணுறாருன்னாரு இவர் சொல்லவே இல்லையான்ட்டு உடனே திருப்பி கால் ஆடிச்சு என்ன பிரதர் ஒரு வார்த்தையாவது சொல்லியிருக்கலாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு பிரதர் என்ன அண்டு மாயவன் பற்றி அவரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னங்க அவர் அவர் ஆர்ட்டிஸ்க்கு எவ்வளோ மரியாதை கொடுப்பாரோ அட் சேம் டைம் அவர் டைரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி அவர் டெக்னீஷியன்ஸ்க்கும் சரி அவ்வளோ மரியாதை கொடுப்பாருங்க அவ்வளோ வேல்யூ கொடுப்பாரு அவர் அஸ்டன்ட் டேரக்டர் ஒருத்தருக்கும் சரி அவங்க ஒரு ஐடியாஸ்க்கும் சரி அவ்வளோ ஒரு மதிப்பு கொடுப்பாரு அதுதான் அவர் ஒரு ஒரு தயாரிப்பாளராக அவரோட மிகப்பெரிய வெற்றி அது நான் நம்புகிறேன் அண்ட் நாங்கள் எப்பவுமே சரி டீமாக ஒரு டைரக்டர் ஒரு கேமராமேன் ஒரு ஹீரோன்ற மாதிரி இந்த படம் பண்ணவே இல்லை அவரும் நான் சிவி குமார்ன்றது ஒரு நாள் கூட செட்டில் அவர் காமிச்சுட்டுதே கிடையாது எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸாக தான் பண்ணோம் செட்டுக்கு போனோன்னா மினிமம் பதினெட்டு மணி நேரம் ஷூட்டிங் பண்ணியிருக்கோங்க ஒரு ஒரு நாளும் கீ காலையில் நைன் ஓ கிளாக் போனால் அது என் அஸ்டன்ஸ்லாம் கேட்பாங்க சார் எப்போ சார் பார்க்க தெரிலடா எப்போ இருக்குன்னு தெரிலடா போட்டோன்னு போனோம் ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்பி எடுத்த ஒரு படம் இது ஸோ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி ப்ரோ அப்புறம் இப்போது மாணவத்துலேயும் கொஞ்சம் ஆக்ஷன்லாம் பண்ணியிருந்தீங்க இதுலேயும் ஆக்ஷன் ரோல் கிட்டத்தட்ட பொண்ணுகளுக்கெல்லாம் உங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இங்கே தெலுங்கு மாதிரி ஸோ நிறைய பேர் வந்து ஆ ஹி லு மாதிரி மசில்ஸ் மேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் எல்லாம் பேசுங்க சோ அடுத்து என்ன பே என்ன பெயர் இருக்கீங்க உங்களுக்கு இல்ல புனை பெயர் அப்பா அம்மா நல்ல பேர் வச்சிருக்காங்க சந்தியா அதே மெயின்டைன் பண்ணலாம் செய்யலான்னு இருக்காங்க ஸோ இல்லைங்க ஆக்ஷன் ஆக்சுவலி இந்த இந்த படம் ஆக்ஷன் கூட கிடையாதுங்க இது ஒரு மர்டர் இன்வெஸ்ட் கேட்டு ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு கேரக்டர் தான் நீங்க பார்க்கும்போது கூட உங்களுக்கு படமா தெரியும் இருக்கு ஆக்ஷன் இருக்கும் ஆனா பத்து பேர் நான் போய் அடிக்கணுன்ற மாதிரிலாம் ஒரு கேரக்டரே கிடையாது ரொம்ப எதார்த்தமா ஜென்யூனாக ஒரு உண்மையான ஒரு போலீஸ் எப்படி இருப்பானோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் கொஞ்சம் கோவக்காரன் அப்படி குமரன் கேரக்டர் பேர் ரொம்ப என்ஜாய் பண்ணி ப்ளே பண்ண ஒரு கேரக்டருக்கு நான் அண்ட் கண்டிப்பாக நான் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ண வேண்டியது எங்கள் சிவி பிரதர்க்கும் அண்ட் கோபி ஐ ஹேட் ஃபென்டாஸ்டிக் டைம் ஒர்க்கிங் வித் டெய்லி செட்டில் அவ்வளோ என்ஜாய் பண்ணோம் அண்ட் அதோடு ரொம்ப இம்பார்ட்டண்டாக மென்ஷன் பண்ண வேண்டியது அப்பார்ட் ஃப்ரம் மை டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் டீமுங்க அவருக்கு அவங்க எல்லாருக்கும் செப்பரேட்டாக ரெண்டி சொன்னால் ரொம்ப காமெடியாக இருக்கும் ஏன்னா ஜாலியாக பிறகு சடனாக செப்ரேட்டாக போய் தேங்க்ஸ் பண்ண சொல்ல முடியாது ஸோ இந்த மேடையும் நான் ஒரு வாய்ப்பை எடுத்துகிட்டு சொல்கிறேன் தேங்க்யூ டு த என்டையர் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மை ஒன் நான் உங்களெல்லாம் எவ்வளோ பாடுபடுத்தியிருப்போம் நாங்கள்லாம் சேர்ந்தேன்னு எங்களுக்கு தெரியும் இனி வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு கஷ்டப்பட்டு இந்த படத்தை நம்பியிருக்கீங்க அண்ட் என் எஸ்பெஷலி லியோ அண்ட் ஜிப்ரான் அது ஏன் சொல்கிறேன்னாங்க ஃபஸ்ட்டு சி என் கையில் டப்பிங் சொல்ல வச்சப்போ நாலரை மணி நேரம் படத்துக்கு டப்பிங் சொல்ல வச்சாருங்க நான் பேசின எல்லா டயலாகும் அதில் இருந்தது எனக்கு புரியல என்னது நாலரை மணி நேரம் டப்பிங் சொல்ல வைக்கிறாங்கன்ட்டு அதே டப்பிங் கரெக்ஷன் போனப்போ டூ ஹவர்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் இருந்ததுங்க படம் ஃபஸ்ட்டு ஃப்ரெம்லேருந்து படம் ஓடுது அப்போ தான் எனக்கு புரிஞ்சது சிவிக்கும் லியோக்கும் இல்லை சிங்க் என்ன அவர் மைண்டில் என்ன இருந்தது ஒரு விஷுவல்ன்றது அன்றைக்கி பார்க்க முடிஞ்சுது அண்டு வாரம் தான் படத்தை போட்டு காட்டினாரு ஜிப்ரான் பேரை லெவலில் பண்ணியிருக்கீங்க தேங்க்யூங்க முதல்ல நன்றி தேங்க்யூ சொல்லிக்கணும் ஏன்னா ஒரு ஆக்டர் எங்கேயா தப்பாக நடிச்சால் கூட அதை கரெக்டாக சேவ் பண்ணி விட்றது ஆராய் தான் ஸோ தேங்க்யூ ஜிப்ரான் அண்ட் தேங்க்யூ லியோ இந்த படத்துக்காக நான் முதல்ல நன்றி சொல்லணும்னு நினைக்கிறது நலன் குமாரசாமி அவர்களுக்கு நன்றி சார் ஏன்னா ஸ்கிரிப்ட் ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு பரத் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என் கேரக்டர்லாம் சொல்லிங்க ஃபுல் கதை சொல்லுங்கள் அப்படின்னு ஃபுல் கதை சொன்னார் அதுக்கப்புறம் ஒரு சின்ன கொஷின் வேணும் எனக்கு சும்மா கேட்டாங்க ஏன்னா பத்து படம் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு ப்ரொடியூசர் நம்ம இது வரைக்கும் கூப்பிடல திடீர்னு இந்த படம் கூப்பிட்றாங்க ஏன் அப்படின்னு எப்போயுமே ஒரு கொஷின் மார்க் புதுசாக கூப்பிட்றாங்க என்ன ஸோ அப்பா அவர் சொன்னார் ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு நல்ல வெள்ளையா அழகாக அப்படின்ற ஒரு ஆள்கிட்ட தான் போகிறதா இருந்தது நலன் சார் தான் சொன்னார் ஒரு டஸ்கியான ஒரு ஆள் இதை ப்ளே பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்ககிட்ட வந்தோம் ஸ்டோரி கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அண்ட் அந்த கேரக்டர் வந்து என்ன லைக் நார்மலாக ஒரு கேரக்டர் நம்ம ப்ளே பண்ணிகிட்ருப்போம் ஒரு சைக்கோன்னா இந்த மாதிரி ஒரு சைக்கோ ஒரு பொறுக்கி இந்த மாதிரி ஒரு பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு பட் இது வந்து ரெண்டு கேரக்டர் ப்ளே பண்ணணும் அப்படின்னாங்க ஸோ இன்னும் ரெண்டு கேரக்டர் வேறு வேறு மாதிரி ஆளுங்க மாறாட்டம் மாதிரியா இல்லை இல்லை ஒரே ஆள் தான் ஒரே காஸ்டியூம் ஒரே இது பட் ரெண்டு பர்ஃபாமன்ஸ் ஹலிஸினேஷன் மல்டல் மல்டிபிள் பர்சனாலிட்டியா இல்லை டோட்டலாக ஸோ இல்லை எல்லாத்துக்குமே நான் கேட்குற கேள்வி எல்லாத்தையும் இல்லை இல்லை இல்லைன்னு போது நமக்கு ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும் ஸோ அப்படி பண்ண ஒரு கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஒர்க் பண்ணும்போது அண்ட் தேங்க் யூ சிவகுமார் சார் ஃபார் கன்சிடரிங் மீ ஆஃப்டர் டென் ஃபிலிம்ஸ் இந்த ப்ரொடக்ஷன் அண்ட் சந்தீப் சார் அந்த மாதிரி கண்டிப்பாக என்னையும் மறக்க மாட்டார் நான் எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தா வரைக்கும் தெரியல அவர் சைட்லேருந்து ரொம்ப தெளிவாக எனக்கு இன்புட்ஸ் கொடுத்துனே இருப்பார் ஒரு ஆக்டருக்கு தேவையான ஒரு விஷயங்கள் நோ லைக் எவ்வளோ இன்புட்ஸ் நம்மக்கிட்ட வருது அப்படின்றது தான் நம்ம பிரதிபலிக்க போகிறோம் ஸோ அதில் நான் என்ன இன்புட் கொடுத்தாலும் அது இது இது ஓகே இது வேணான்ற லெவலில் அவ்வளோ க்ளீனாக எனக்கு இல்லை சில எக்ஸ்பிரஷன் ஒரு வாட்டி சொன்னால் இல்லை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுக்கோங்க அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட் வச்சுக்கோங்களும் சொல்லுவார் யோசிக்க வேண்டியிருக்கும் இருக்கும் சரி ஓகே ஸோ அந்த மாதிரி ரொம்ப சேலஞ்சிங்காக நானே அந்த கேரட்ரு எடுத்து பண்ண விஷயங்கள் அண்ட் நன்றி டேரக்ஷன் டீம் அண்ட் எடிட்டர் அஃப்கோர்ஸ் ஏன்னா நம்ம என்ன சொதப்பினாலும் என்ன நல்லா பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு விஷன் வச்சுருப்பாங்க நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாரு நிஜிமன் சில இது பரத் கேட்டிலாம் திட்டி இருக்கிறேன் என்கிட்ட அந்த ஷார்ட்டை தூக்கி போட்டாங்கன்ட்டு ஸோ படம் பார்க்கணும் ஹீரோ கம்ச மாதிரி எனக்கு காட்டல அண்ட் ஜிப்ரன் சார் தேங்க்யூ சிவி அவர் பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பிகாஸ் எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் கூட ஒர்க் பண்ணணும் ரொம்ப நாளாக ஆசை அவரோட இல்லை இல்லை ஏன்னா விஷயம் ஏன்னா ஸ்டோரி சூஸ் பண்ணுறதுங்கிறது வெரி பிக் ஆர்ட் அது ஸோ அதை அவர் கண்டினியூவாக கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தார் அண்ட் கண்டிப்பாக சில படம் பார்க்கும்போது ஐயோ இந்த படத்தில் நம்ம இருக்கணும்னு ஸோ அவரை இன்ட்ரடியூஸ் பண்ண எல்லா படமே எனக்கு அப்படி தான் தோணும் ஐயோ நம்ம பண்ணியிருக்கலாம் அப்படி மாயவன் பார்த்திங்க ஒர்க் பண்ணும்போது ஏன்னா அவர் டேரெக்ஷனில் ஃபஸ்ட் ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு ஃபுல்லாக படிச்சுட்டு ஒன் டேலே கால் பண்ணிட்டேன் இப்போ பயங்கரமாக இருக்கு இது கரெக்டாக சொல்லிட முடியுமா அப்படின்னு பிகாஸ் ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஆக்சுவலாக டைட்டில் ஆரம்பிக்கிற அந்த செகண்ட்லேருந்து கதை ஆரம்பிச்சிடும் ஆக்சுவலாக ஓகே ஸோ ஸ்டார்ட் பண்ணி எங்கேயுமே பிரேக்கே இருக்காது ஸோ அவ்வளோ ஜாம் பேக்டாக இருந்துச்சு பட் ஃபில்ம் பார்க்கம்போது இன்ஃபேக்ட் அது ரொம்ப ஏன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு பயங்கரமான ஒரு ஸ்கோப் இருக்கும் ஏன்னா படம் பார்க்கும்போது தெரியும் பிகாஸ் ஒரு ட்ரான்ஸன் இருந்துக்கிட்டே இருக்கும் பட் அட் த சேம் டைம் ஒரு கேரக்டர்ஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் ஆகணும் ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் பட் அதை வந்து அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தாரு அண்ட் லியோ அவரு நானும் நிறையா பிகாஸ் அவர் எடிட் பண்ணி கொடுப்பாரு அப்புறம் பார்த்துட்டு மியூசிக் பண்ணிட்டு திரும்ப அவர் எடிட் பண்ணுவார் ஸோ இட் வாஸ் லைக் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இது வந்து ஜென்ரலாக சொல்லுவோம் நிறையா புது புது புதுசாக இருந்துச்சுன்னு பட் மாயவன் படம் ஆக்சுவலாக கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம் இட் இஸ் அ சம்திங் நியூ தமிழ் சினிமாவுக்கு இந்த ஜன இப்போது இதில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க அந்த பேக்ரவுண்டா இல்லை சாங்ஸ் அது மாதிரி இல்லை சாங்ஸ் சாங்ஸ் வந்து ஆக்சுவலா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணோம் பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் ரொம்ப எத்தனை டியூன் போட்டீங்க ஒரு நான் என்ன கேட்கறேன்னா நீங்க மியூசிக் போட்டு கொடுத்து இப்போ அவர் சஜஷன் சொல்லுவாரு ஷிவ்குமார் சார் சொல்லும்போது உடனே ஓகே பண்ணிட்டாரா இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் பெட்டரா போடலாம் என்னுடைய இசையை அறிவுக்கு சீனி போடுற மாதிரி இல்ல அது மாதிரி ஏதாவது சொன்னாரா இல்லை அது மாதிரி இருக்கும் நிறைய இருந்துச்சு பட் இன்ஃபேக்ட் இல்ல அப்போ நீங்க கோவப்பட்டீங்களா நான் வந்து கமலஹாசன் படத்துக்கே மியூசிக் போட்டேன் இவர் என்ன என்கிட்ட கேட்கிறாரு அந்த மாதிரி எதுவும் கோவப்பட்டீங்களா இல்ல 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 பிகாஸ் இட்ஸ் கிரியேட்டிவ் ப்ராசஸ் நமக்கு எல்லாருமே படம் நல்லா வரணும் தான் சண்டை நிறைய போடுவோம் இன்ஃபேக்ட் இப்போ கூட சண்டை போட்டிருக்கோம் இப்ப இல்ல லேட்டா வந்தது இல்ல இல்ல அதுக்கு இல்ல வரும்போது சரி ஓகே பாய் நம்ம வந்து அப்புறமா கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு தான் உட்காந்துருக்கோம் சீன் வைஸ் டேனியல் பாலாஜி சார் அவரோட ஒரு ரெண்டு ரெண்டு சீன் இருக்கு அது எங்களுக்கு ரொம்ப ரீவொர்க் ஒர்க் ஒர்க் பண்ணி பண்ணது அண்ட் ரொமான்ஸ் பார்ட் அதுவும் வீல் கொஞ்சம் கொஞ்சம் ரீவொர்க் நிறையா வந்துச்சு இந்த சிவி சார் ஆஃபீஸ்லேருந்து இருந்து முதல்ல கூப்பிட்டாங்க போயிட்டு ஸ்கிரிப்டு படிக்கணும் சார் நான் யார் டைரக்ஷனுக்கு தெரியாது அப்போ சரி அவர் படத்தில் அவர் ப்ரொடக்ஷனில் தான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் ஸோ ஸ்கிரிப்ட் படித்தோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அது ஸ்கிரிப்ட்டு முன்னாடியே வந்து நல்லா நல்லா இருந்தது நான் செம காம்பினேஷன் ஆகும்போதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பார்த்தா அவர்கிட்ட பேசும்போது அவரே சொன்னார் இந்த தான் டேரக்டர் அப்போது ஸ்கிரிப்டில் அந்த டவுட்ஸ் எல்லாம் அவர்கிட்ட கேட்கும்போது அவ்வளோ ஈஸியாக அதை கிளியர் பண்ணார் அண்டு அவரான ஸ்பாட்டில் எப்படி இருப்பாங்கங்கிற ஒரு நர்வஸ்னஸ் வந்து சந்தீப் அவங்க உடனே நடித்ததில்லை நல்ல நல்ல கேரக்டர் கூட நல்ல ஸ்கிரிப்ட்டு ஸோ ஃபஸ்ட் டே போகும்பொழுது அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் பொழுது அதை எக்ஸ்பிளைன் பண்ணி கோபி சார்லாம் சினிமடாகிராஃபி இட்ஸ் லைக் எனக்கு என்கேபிக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருந்தது அதே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட அப்படி வி என்ஜாய்ட் அது நீங்கள் படம் பார்க்கும்பொழுது உங்களுக்கும் தெரியும் எவ்ரி சீன்ஸ் நான் ஸ்டாப் என்ஜாய்மெண்ட் தான் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கோம் அவங்க கூட அண்ட் விஷ அது ஷார்ட் போயிட்டுருக்கும் பொழுதே நாங்கள் எங்களுக்குள்ளே உள்ள இன்சைட் ஜோக்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு நாங்கள் அப்படி ஜாலியாக தான் பண்ணோம் ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எங்கள் படம் பாருங்க எனக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மாயவன் படத்தில் வந்து நடித்ததுக்கு பெரிய சந்தோஷம் உண்மையிலே சிவி குமார் சாரோட ப்ரொடக்ஷனில் நடிக்க ரொம்ப நாள் ஆசை ஏன் அப்படின்னா ப்ரொமோஷன் ரொம்ப அழகாக இருக்கும் அதில் ஒரு நேர்த்தி இருக்கும் எப்போதுமே படத்தோடைய பாட்டு எப்போதும் ஒரு வீலாகிட்டே இருக்கும் எங்கே பார்த்தாலும் அதேமாதிரி பேரும் அப்படி தான் இருக்கும் நான் மலேசியா இருக்கு சொல்ல சார் சொல்ல சொல்ல இந்த கதையை பற்றி சொன்னாங்க எனக்கு முதல் நடிக்கணும்னு ஆசை ரொம்ப ஆசையாக இருந்துச்சு இதில் ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம் எனக்கு அதே மாதிரி ஒரு ஒரு ஃபைட் சீன் இருக்கும் இதில் சந்தீப் தம்பியோட பண்ணியிருப்பேன் ஹீரோ தம்பியோட ரெண்டு பேருமே வந்து அடிச்சுட்டு போடறணும் ஒரு இடத்துல மாடி மேலே அது அங்கேருந்து மேலேந்து கீழே விழுணும்னு சொன்னாங்க நான் சார் அப்படி பார்த்தேன் ஒன்றாவது ஒன்றாவது ஃபைட் மாஸ்டர் சொன்னேன் ஒரு ரோப் போட்டுக்கலாம் தோப்பு கீழே வந்த மாதிரி தானாங்க மேலே அந்த கீழே பார்த்தாலும் மயக்கம் வரும் அப்படி இருந்தது சார் குமார் சார் சொன்னேன் இல்லை சார் ரொம்ப கஷ்டமாக பயமாக இருக்குது அப்படின்னு ஃபைட் மாஸ்டர் ரொம்ப ஈஸியாக சொன்னார் ஒன்றுமே இல்லை சின்ன ரோப் மட்டும் லாக் மட்டும் போட்டுட்டு கீழே சரன்னு வந்து இருக்கும் அங்கே பிரேக் பண்ணிருவோம் அப்படின்னு ஏதோ வண்டி ஓட்டு மாதிரி சொன்னார் ஒரு பெரிய பயம் இருந்தது உங்கையிலேயே அதுக்கப்புறம் வந்து ஈரோடு தம்பி அவர் சொன்னாங்க இல்லைண்ணா அதுக்கு வேணாம் அப்படி இருக்கா தேவைப்படாது நிறைய விஷயங்களை அப்போ தான் அவர் பயம் தெ தெ இந்த படம் எனக்கு நெருங்கிய படம் உண்மையிலே எனக்கு ஒரு புதிய கதாபாத்திரம் சிவி குமார் சார் தூரத்தில் இருந்து பார்த்துருக்கேன் ப்ரொடியூசராக பார்த்துருக்கேன் ஒரு டைரக்டராக பார்த்துருக்கேன் பெரிய சந்தோஷம் எல்லாருமே அவரோட டேரக்ஷன் நடிக்கணும் அப்படி ஒரு பெரிய ஆசை ஏன் அப்படின்னா அதிக வார்த்தை வாயிலேருந்து வரைய வராது ஷூட்டிங் நடக்குது கூட தெரியாது ரொம்ப சாந்தமாக இருக்கும் யாராவது ஏதாவது கரெக்ஷன் சொன்னாங்கன்னா அஸ்டன்ட் டேரக்டர் வந்து கண்ணில் கூப்பிடுவார் அப்படி ரெண்டு வாட்டி அவர் பார்க்கலன்னா அப்படின்னாரு காதலர் சொல்வார் ஹஸ்டண்ட் டேரக்டர் நேராக சொல்லுவாங்க சார் இது இப்படி இல்லை இது இப்படி தான் இது கொஞ்சம் பண்ணி யாருமே தெரியாது கரெக்ஷன் சொன்னதே அந்த கரெக்ஷன் திருப்பியும் நேர்த்தியாக வரைக்கும் உடையவே மாட்டார் அந்த இடத்துல டைலாக் தப்பாக இருக்குது திருப்பி போய் சொல்லுங்கள் நாலு டேக்கு ஆறு டேக்கு எவ்வளோ டேக் போனாலும் சரிங்க அது வரணும் அப்படின்ற ஒரு பெரிய பெர்ஃபெக்ஷன் ரொம்ப இருக்கும் அதில் சிவி கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப அதே மாதிரி கோபி அமர்நாத் சாரோடைய கேமராவுடைய பதிவு ரொம்ப அழகாக இருக்கும் அதில் நானும் ஒரு கதாபாத்திரம் பண்ணியது பெரிய சந்தோஷம் நாணியல்பாளி சாருடைய அவருக்குள்ள நடிச்சது ஜாக்கிஷார் கூட நடிச்சது அவ்வளோ ஃபிட்டாக இருப்பார் இந்த வயசுலையும் அவ்வளோ ஃபிட்டாக வச்சுருக்கார் உடம்பு காஸ்ட்லி மாற்ற சொன்னாங்க உடனே அங்கேயே கழட்டிட்டு அப்படியே மாற்றிட்டு அப்படி பார்த்து யார் பார்த்தாலும் பிடிக்கும் ஒருக்கேன் அப்படி இருந்தது பெரிய சந்தோஷம் நலன் குமாரசாமியோடைய ஸ்கிரிப்டில் நான் உட்காந்து எழுதுறது நானும் நடித்ததுக்கு பெரிய சந்தோஷம் ஏன் அப்படின்னா நெஞ்சுக்கு நிதினு ஒரு ஷார்ட் ஃபிலிம் முதல்ல ஷார்ட் ஃபிலிம் நலன் சாரோடைய ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கேன் நான் அதில் ஒரு கதாபாத்திரம் பண்ணேன் நான் எனக்கு அதுலேருந்து நிறைய பரிமாற்றங்கள் நிறைய மாதிரி இருக்கு எல்லாருக்கும் பெரிய நன்றி வாழ்த்துக்கள் அவர் டேரெக்டர் ஆகணும் நான் வந்து டேரக்டர் ஆகணும்னு நினைச்சிட்டு நான் சொல்லிகிட்டே இருந்தேன் இந்த வருஷம் ஆக போகிறேன் அதுக்குள்ளே அவர் டைரக்டரா வந்து படம் வந்து மாயவன் கொண்டு வந்துட்டாரு தேங்க்ஸ் டு நலன் குமாரசாமி சார் ஒரு பிரமாதமான ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கீங்க நிறைய ப்ரொடியூசர்ஸையும் நீங்கள் வந்து ஆக்குங்க இந்த மாதிரி நல்ல ஸ்கிரிப்ட் கொடுத்து அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அண்ட் மாயவன் ட்ரெயிலர்லேருந்து சந்தீப் கிருஷ்ணனுக்கு வந்து ஒரு பெரிய அடித்த பரிமாணமாக இருக்கும் நான் நம்புகிறேன் சந்தீப் ஆல் தி பெஸ்ட் யூ மாநகரம் பிறகு இந்த படமும் உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போனோம் அண்ட் கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு சென்சிபிளான ஒரு த்ரில்லர் படமாக இருக்கும் ஓவர் த டாப் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இல்லாமல் சிவிக்குமார் பொறுத்தவரைய வந்து நான் உட்காந்து பேசும்போதெல்லாம் அவருடைய எண்ணங்கள்லாம் வேறு மாதிரி கம்ப்ளீட்டாக புதுசாக இருக்கணும் ஏதாவது ஒன்று புதுசாக இருக்கணும் அந்த கதையில் எல்லா படத்துலேயும் வந்து அவரால் ஈஸியாக குறை கண்டுபிடிச்சிட முடியும் அந்தளவு ஒரு பெரிய திறமைசாலி அவர் அண்டு அவர் கூட உட்காந்து பேசும்போது எனக்கே நிறைய லேர்னிங் வந்துகிட்டே இருக்கும் எப்படி இவருக்கு மட்டும் புதுசாக ஒன்று தோணுது ஒரு கதையில் நல்லா நம்மளுக்கு பிடிச்சிருக்கும் ஒரு கதை ஆனால் அந்த கதையில் இது ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவி அரெக்டாக கரெக்டாக கண்டுபிடிப்பார் இன்ஃபேக்ட் ரெண்டு மூணு படம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய படம்லாம் ஸ்டாப் பண்ணதுக்கு அவர் தான் காரணம் கதை கேட்டுட்டு கதை கேட்டுவிட்டு என்கிட்ட வந்து சொல்லிட்டாரு சார் இது செகண்ட் ஆஃப் சரியில்லைன்னாரு ஐயோ இன்னும் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு திருப்பி ரீஒர்க் பண்ணி பார்த்தோம் திருப்பி கேட்டேன் இல்லை சார் எனக்கு என்னமோ உதைக்குதுங்கன்னா சார் அங்கேயே உதச்சிட்டு அதை தூக்கி வச்சுட்டோம் அந்த மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது ஆனால் அவருடைய ஜட்ஜ்மெண்ட் டைம்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வர்றது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் ஒரு பெரிய திறமை அதில் வந்து ஒத்துக்கிறதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லை எனக்கு ஏன்னா இஸ் ரியலி தட் டேலண்ட் இஸ் பிளெஸ்ட் அந்த ஒரு டேலண்ட் இருக்குது அந்த டேலண்ட்டோட பிரமாதமான படங்கள் வரிசையாக எனக்கு ஒரே ஒரு பெரிய கோபம் அண்ட் குறை என்னென்னா தமிழ் சினிமாவில் ஒரு மாறுதலில் கொண்டு வந்த ஒரு ப்ரொடியூசர் இப்போ சமீபத்தில் ஒரு அஞ்சு வருஷம் பார்த்திங்கன்னா அது சிவி குமார் நான் சொன்னேன் ஒரு பிரம்மாண்டமான விழா பண்ணணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன் சிவி சின்னதா பிரசாத் ஸ்டுடியோவில் பண்ணாதீங்க ஒரு மிகப்பெரிய விழா ஒன்று பண்ணணும் ஒரு நீங்கள் அறிமுகப்படுத்தின பத்து இயக்குநர்களை வச்சு நடிகர்களை வச்சு ஒரு பெரிய விழா ஒன்று பண்ணுவோம் அதில் உங்கள் படத்துடைய ஆடியோ லான்ச் பண்ணலாம் சொல்கிறீங்க இல்லைங்க நம்மலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் திடீர்னு கால் பண்ணிட்டு நேற்று சார் நீங்கள் வரீங்க அப்படின்னார் எதுக்கு நான் ஆடியோ என்ன ஏன் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ இங்கே தான் ஆடியோ லான்ச்சுனார் என்ன பட்ஜெட்டு தான் குறைச்சி குறைச்சி படம் எடுக்கிறீங்க ஆடியோ லான்ச்சும் ஏன் குறைச்சி குறைச்சி பண்ணுறீங்கன்னு நான் கேட்க இல்லை சார் அது ஒரு சின்ன அவசரம் பண்ணணும் அப்படின்னாரு சிவி கண்டிப்பாக ஒரு பிரமாண்டமான ஃபங்க்ஷன் நீங்கள் பண்ணியாகணும் ப்ராப்ளி சக்ஸஸ் அந்த ஃபிலிமில் பண்ணுவோம் ஏன்னா ஊடக நம்பர்களோடு சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான சக்ஸஸ் படம் பண்ணணும் சக்ஸஸ் விழா பண்ணணும் ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தயாரிப்பாளர் ஒரு பிரமாதமான டீம் நிறைய பேர் வந்து டீமை மாற்றிட்டே இருப்பாங்க எடிட்டரை மாற்றுவாங்க பப்ளிசிஸ்ட்டை மாற்றுவாங்க நிக்கில் சார் மாற்றுவாங்க அதாவது ஒரு ஒரு படத்துக்கு ஒன்று மாற்றுவாங்க எல்லா படத்துக்கும் ஒரே டீம் அப்படின்றது வந்து லியோ இல்லைன்னா சிவி குமார் கிடையாது நிக்கில் இல்லனா சிவி கிடையாது ஆட்ஸ் ஆஃப் டூ போத் பீப்பிள் நிக்கில் இல்லனா கிடையாது நிக்கில் வந்து நான் நான் மாத்தலை நான் மாத்து நடுவில் மாத்துனேன் படா படம் சரியாயிட்டோம் எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த கன்சிஸ்டன்சி சி வி குமார் அந்த அதாவது தன் டீமை உருவாக்குற ஒரு பிரமாதமான ஒரு தயாரிப்பாளர் ஒரு அற்புதமான டீம் உருவாக்கி இன்னைக்கு வந்து அவருடைய டீம் ஒரு புது டீமாக ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு தயாரிப்பில் வந்திருக்காரு சிவி நான் இதுக்கு நிறைய சொல்லணும்னா உங்களை ரொம்ப பிடிக்கும் தான் நிறைய பேசியிருக்கேன் இங்கே ஸோ உங்களுடைய படம் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தணும் எப்படி வரிசையாக புது புது இயக்குநர்களோடு ஆச்சரியப்படுத்துனீங்களோ அந்த மாதிரி இந்த படம் ஒரு ஆச்சரியப்படுத்தணும் நிறைய படங்கள் நீங்கள் எடுக்கணும் ஓகே அடுத்து நான் வந்து உங்ககிட்ட ப்ரொடியூசராக இருக்கும்போது நீங்கள் ப்ரொடியூசர்மோ நான் அந்த கதையை பிச் பண்ணி ஒரு டா எங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி தரணும்னு வாழ்த்து இந்த டைமில் இசை வெளியீடுன்னு சொன்னாங்க கொஞ்சம் சாங்கும் போட்டுந்தால் ஜிப்ரன் சாரை இன்னும் பாராட்டி பேசலாம் ஜிப்ரன் சார் சாங் கொடுத்தீங்களா இல்லையா பட்ஜெட் கொடுத்தார்ல சரி அப்போ பாட்டு எங்களுக்கு சீக்கிரமாக காமிங்க விஷுவலா ஆல் தி பெஸ்ட் டூ த என்டையர் டீம் சந்தீப் அண்ட் திரிபதி அண்ட் எவ்ரி ஒன் அண்ட் மைம் சார் பேசும்போது முடியும் போது நீங்கள் யாரும் அப்பாலஜியெலாம் கேட்கணா நல்லா பேசுகிறீங்க அதனால் தைரியமாக நீங்கள் வந்து அப்பாலஜியெலாம் கேட்கணா நல்லா பேசுகிறீங்க தேங்க்யூ ஸோ மச் பல படங்களுக்கு ப்ரொடியூசராக போகும்போது ஜாலியாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் டேரக்டராக போகும்போது பயங்கர நர்வஸாக இருக்கிறா அப்படின்னா ரிலீஸ் அன்றைக்கு எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும் சார் அப்படின்னாங்க பயமாக இருக்குது இன்னொரு விஷயம் நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கு இங்கே கூட வந்து உட்காந்துருக்கேன் அப்போ வந்து பக்கத்தில் இருக்கவங்க பேசுறத கூட என்ஜாய் பண்ண முடியாது நான் ஒன்றும் இப்படி கழுத்தை திருப்பிட்டே பார்க்கணும் அவங்க எதாவது பேசினா கூட சிரிக்க முடியாது அதனால தான் நிக்கில் டாக்டர் சொன்னேன் என்னை யாரும் மேலே குறை நான் அட்லீஸ்ட் எல்லாரும் கீழே கரஸ்ட்டா அவங்க என்ஜாய் எது பண்ணுவாங்க நம்ம பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கீழே வச்சோம் இந்த படம் இது மாயவன் இந்த படத்தை வந்து டைரக்டர் ஆகணுன்ற எயும் எனக்கு இருந்ததே கிடையாது எப்போயுமே வாழ்க்கையில் எனக்கு எப்பவும் பெருசாக லட்சியங்கள் வச்சுக்கிட்டதே கிடையாது இதுதான் கடைசி வரைக்கும் ஆகி சாதிக்கணும் அப்படின்னு கிடையாது கிடையாது வாழ்க்கை பயணத்தில் போயிட்டு இருக்கும்போது ரோல் அப்படி சுவிட்சாகி போயிட்டு இருக்குன்றது என்னோட வளர்சியாக இருந்துச்சு கதைகள் நம்ம எல்லா டேரக்டர்ஸ்ட்டும் என்னோட நான் ரவி இருக்காரு நான் என்னாலே ரவி அப்புறம் நலன் அப்புறம் தேகடி டேரக்டர் ரமேஷ் இந்த மாதிரி கார்த்தி சூப்பராஜ் எல்லாருமே வந்து நாங்கள் நிறைய கதைகளை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம் இந்த கதையுன்னு இல்லை நிறைய கதைகள் டிஸ்கஸ் பண்ணிட்டுருப்போம் நான் இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது இந்த மாதிரி பண்ணலாமா இந்த இது எப்படி இருக்கும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாருமே இந்த படத்து இந்த ப பர்டிகுலர் கதை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்போது இது எப்படி பண்ணலாம் போது நலன் இவங்கெல்லாம் வந்து நீங்களே டேரக்ட் சார் சார்னார் அப்போ வந்து ரவி சொன்னார் சார் நீங்கள் டைரெக்டெலாம் பண்ணாதீங்க நீங்கள் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர் கதாசாரிங்க எழுதி எங்களே ஆள்கிட்ட கொடுத்துருங்க நாங்கள் வந்து டைரக்ட் பண்ணுறோம் நீங்கள் வந்து நல்லா ப்ரொடியூசராகவே இருக்கீங்க ப்ரொடியூசராகவே இருந்துருங்க அப்படின்னாரு அப்படியே வால்வேஸ்னா டேரெக்டராக வந்தாச்சு அது எப்படி ஒரு நல்ல டிசிஷன் பண்ண எடுத்தோம் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னு புரியலை பட் ஆனால் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துக்கு வந்து ஒரு இந்த படத்தில் வந்து முதல்ல டேரெக்ட் பண்ணணுன்னு முடிச்சோடனே எனக்கு ஒரு நல்ல டிஓபி என்னோடனா அவ்விதா அவீஸாக கோபி என்னோடய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலி இன்றைக்கி அவரோட ஃபேமிலி இஷ்யூஸ்னால் அவரால் இங்கே வர முடியல அடுத்து யார் இதுக்கு வந்து காஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற போது நிறைய பேர் யோசிச்சோம் எங்கள் என்னோடய அஸ்டன்ஸ் வந்து நிறைய பேரை சஜஸ்ட் பண்ணாங்க இவர் பண்ணலாம் அவர் பண்ணலாம் அவர் பண்ணலான்னு ஆனால் எந்த ஒரு இமேஜும் இல்லாத ஒருத்தராக தேவைப்பட்டார் எங்களுக்கு அதனால் தான் சந்திப்பு நாங்கள் சூஸ் பண்ணோம் கதை சொன்னோடனே அவர் பண்ணுறேன் அப்படின்னாரு அதே மாதிரி இதுக்கு வந்து இந்த கே இந்த ஹீரோயின் கேரக்டர் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான நலன் வந்து அவங்க அவங்கள அந்த மாதிரி ஸ்கெச் பண்ணியிருந்தாரு அவங்க அந்த போ கேரக்டர் அழகாக போட்டோட பண்ணியிருந்தாரு அதுக்கு பண்ணுறதுக்கும் இவருக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க பண்ணி நம்ம உங்கள் லாவணி அவங்கள சூஸ் பண்ணோம் மியூசிக் நம்ம வந்து சந்தோஷ் தான் எனக்கு ஃபஸ்ட்டால் நம்ம கூடயே பண்ணலாம் அப்படின்லாம் பிளான் பண்ண சந்தோஷம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னாரு அப்புறம் நான் சொன்னேன் அப்போ தான் வந்து திங் மியூசிக் சந்தோஷ் வந்து எனக்கு ஜிப்ரான் இன்ட்ரொடியூஸ் பண்ணி வச்சு இது பண்ணிட்டுருந்தாரு அப்போ திப்ரானோட ரெண்டு மூணு படங்களோட ஆர்டர்லாம் கேட்டேன் அப்போ ஏன்னா இந்த படத்தில் வந்து அவ்வியூஸாக வந்து சாங் வந்து இந்த கதை ஓட்டத்தில் வந்து நாங்கள் ஸ்கிரிப்ட் எழுதும்போது இந்த படத்தில் சாங்ஸே கிடையாது ஆக்சுவலி டோட்டல் மூவிலுமே சாங்ஸ் கிடையாது அதுக்கப்புறம் நம்ம சாங்ஸ் நம்ம கண்டிப்பாக படத்தில் ரெண்டு சாங் வேணும் அப்படின்னா நம்ம ரெண்டு சாங் போனோம் ரெண்டு சாங்குமே வந்து கதை ஓட்டமாக இருக்குது அதனால தான் எங்களால் அதில் ஸ்க்ரீன் பண்ண முடியலை டோட்டல் ரெண்டு சாங்குமே டோட்டல் மூவியோட ஃபோலோலே அது இருக்குது ரெண்டு ரெண்டு சாங் படத்தில் ரெண்டு சாங் அப்புறம் ப்ரொமோ சாங் எல்லாமே பண்ணார் அதே மாதிரி ஆர்ஆர் வந்து அவ்வளோ அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு அதேமாதிரி எனக்கு இந்த படத்தில் இன்னொரு பேக் போனாக இருந்தவர் வந்து ஆட் டைரக்டர் கோபி நான் நிறைய விஷயங்கள் நாங்கள் சிஜியில் பண்ணலான்றதை செட்டில் பண்ணோம் செட்டில் பண்ணோம் திடீர் திடீர்னு கூப்பிட்டு இதை நைட்டு கூப்பிட்டு இதை பண்ணுங்கள் நைட்டு இதை பண்ணுங்கள் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு ரொம்ப நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு அதே மாதிரி இன்னொரு லியோ லியோ வந்து ஃப்ரம் அந்த அடக்கத்திலேருந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி ரொம்ப பேக் போன் இந்த படத்துக்கு மிட் நைட் தான் டிஸ்கஷன் நாங்கள் ஸ்கூட் முடிச்சிட்டு வந்துட்டு இன்றைக்கி இந்த மாதிரி நடந்துச்சு இந்த சீன் இப்படி இருந்துச்சு இப்படி கட் பண்ணலாம் அப்படி கட் பண்ணலாம் இந்த மாதிரி ஸோ ஒரு இது ஒரு கலெக்டிவ் டீம் ஒர்க்காக தான் அது ஒர்க் பண்ணோம் ஒரு ப்ரொடியூசர்னு பார்க்காம ஒரு டேரக்டர் மாதிரி அக்செட் பண்ணிட்டாங்க அதனால தான் அவங்களால எல்லோருடையும் என் கூட ஒர்க் பண்ண முடிஞ்சு அதேமாதிரி லியோ எந்த அந்த படத்தை எடிட் பண்ணணும் ஃபஸ்ட் டே நாங்கள் வந்து சூட்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எடிட்டிங் உட்காரும்போது அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் சார் நான் வந்து நீங்கள் நம்ம ப்ரொடியூசர்னால் நீங்கள் உங்கள் ரூமில் இருக்கும்போது மட்டும்தான் இங்கே வந்துட்டு நீங்கள் டேரக்டர் தான் நான் டேரக்டரை எடிட் தான் அவங்க பண்ணுவேன் நீங்கள் ப்ரொட்யூசர என்ன எந்த பண்ண பண்ணக்கூடாது அப்படி இருந்தால் தான் நான் எடிட் பண்ணுவேன் என்ன பண்ண மாட்டேன் அப்படினா இன்னும் நிறையா சண்டை போட்டோம் நானும் இல்லையோ இந்த படத்தை எடிட் பண்ணி முடியல அவ்வளோ எல்லாருக்கும் எல்லாம் எடிட் கூட வர மாதிரியான பிரச்சனைகள் பட் ஆனால் படத்துக்கு எது தேவையோ அதை எல்லோருமே பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க ரொம்ப நல்லா வந்திருக்க படம் அடுத்த மாதம் ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம் எனக்கு இது வரைக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ப்ரஸ் மீடியா பீப்பிள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்த ஒரு வெற்றி உரமாக உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் BKDNO620863 சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி